அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தங்க நகையை எப்படி அடமானம் வச்சு பணத்தை வந்து வாங்குறோமோ அதே போல் இப்போ ஸ்டாக் மார்க்கெட் போர்ட்ஃபோலியோ வச்சு நம்ம பணத்தை வாங்க முடியும். அது எப்படின்னு சொல்லி இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள்.
பொதுவாக நம்மளுக்கு பண தேவை ஏற்படும் போது கடன் வாங்குவோம். அப்படி இல்லைனாக்க தங்கம், நிலம் இதை எதையாவது அடமானம் வச்சு பணத்தை வாங்கி செட்டில் பண்ணுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மியூச்சுவல் ஃபண்ட் போர்ட்ஃபோலியோ மற்றும் ஸ்டாக் மார்க்கெட் போர்ட்ஃபோலியோவை வச்சு கூட நம்ம அவசர காலத்திற்கு பணத்தை வாங்க முடியுங்க. அது எப்படின்னு பார்க்கலாம். நம்மளுடைய தனிப்பட்ட தேவையாக இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா ஒரு பிஸ்னஸ் நோக்கத்திற்காக இருக்கட்டும், நம்மளுடைய பங்கு சந்தை போர்ட்ஃபோலியோவை நம்ம அடமானமாக காட்டி கடன் வாங்க முடியும். முதல்ல அது எப்படி செயல்படுது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்மளுடைய தங்கத்தை எப்படி ஒரு வங்கியில் அடகு வைத்து கடன் வாங்குறோமோ அதே போல தான் நம்மளுடைய ஷேர் மார்க்கெட் போர்ட்ஃபோலியோவை அடமானமாக வைக்கலாங்க. நீங்கள் போர்ட்ஃபோலியோவை அடமானமாக வைக்கும்போது அந்த போர்ட்ஃபோலியோவின் கட்டுப்பாடு முழுவதும் பார்த்தீங்கன்னா வங்கியின் வசம் போயிடும். அதாவது அந்த போர்ட்ஃபோலியோவில் இருக்கக்கூடிய பங்குகளில் நீங்கள் எந்த பெரிய மாற்றமும் செய்ய முடியாது. ஒருவேளை உங்களால் அந்த கடனை திருப்ப செலுத்த முடியவில்லை அப்படின்னாக்க வங்கிகள் அந்த பங்குகளை விற்பனை செய்து கடன் தொகையை அவங்க வாங்கிக்குவாங்க.
சரி, பங்குகள் யார் பேர்ல இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பங்குகள் உங்களுடைய பெயர்ல தான் இருக்கும். ஆனால் அதனை நீங்கள் விற்பனை செய்யவோ மாற்றி அமைக்கவோ முடியாது. அந்த பங்குகள்ல நீங்கள் வங்கியின் அனுமதி இல்லாமல் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்க முடியாது. உங்களுடைய கடன் எப்போது திரும்ப செலுத்தப்பட்ட உடனே வங்கிகள் அந்த கட்டுப்பாட்டை மீண்டும் உங்களுக்கே தந்துடுவாங்க.
சரி, பங்கு சந்தை போர்ட்ஃபோலியோவை அடமானம் வச்சு தான் கடன் வாங்கியிருக்கேன் அப்படின்னாக்க எனக்கு வரக்கூடிய டிவிடெண்ட்டு, போனஸ் பங்குகள், பங்கு பிரிப்புகள் இது எல்லாமே எனக்கு வருமா வராமல் போகுமா அப்படின்ற கேள்வி நம்மக்கிட்ட இருக்கும். ஆனால் நம்ம நினைப்பது போல இது கிடையாதுங்க. உங்களுக்கு வரக்கூடிய டிவிடெண்டும் சரி, பங்கு பிரிப்பதும் சரி, போனஸ் பங்குகள் இது எல்லாமே நமக்கு தான் வந்து சேரும். ஆனால் அதை விற்பனை செய்வது, பணமாக்குவது இது எல்லாம் பார்த்திங்கன்னா பேங்க் கிட்ட மட்டும்தான் இருக்குது. உங்களால் இது எதுவுமே வந்து செய்ய முடியாது. உங்களுடைய பெயரில் அந்த பங்குகள் இருக்கும், அதற்கு நீங்கள் தான் உரிமையாளர். ஆனால் அதில் எந்த ஒரு மாற்றத்தையும் உங்களால் செய்ய முடியாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த போர்ட்ஃபோலியோவின் கட்டுப்பாடு முழுவதும் பார்த்தீங்கன்னா வங்கியின் வசம்தான் இருக்கும். சரி, ஒருவேளை உங்களால் அந்த கடனை திரும்ப அடைக்க முடியவில்லை அப்படின்னாக்க மட்டும்தான் வங்கிகள் அந்த பங்குகளை விற்று பணத்தை திரும்ப பெறுவதற்கு நடவடிக்கை எடுக்குங்க.
ஆர்பிஐ விதிமுறைகளின்படி பார்த்தீங்கன்னா உங்களுடைய பங்குகளின் தற்போதைய மொத்த சந்தை மதிப்பில் ஐம்பது சதவீதம் தொகையை தான் நீங்கள் கடனாக பெற முடியும்.
உதாரணமாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய போர்ட்ஃபோலியோவுடைய மதிப்பு இருபது லட்சம் ரூபாய் என்றால் அதனை நீங்கள் அடகு வைக்கும்போது பத்து லட்சம் ரூபாய் கடனாக தாங்க நீங்கள் வாங்க முடியும். அது மட்டும் இல்லை, சில பங்குகளுக்கு மட்டும்தான் கடன் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா தேசிய பங்கு சந்தையில் குரூப் ஒன் பிரிவில் இருக்கக்கூடிய நிறுவனங்களில் உங்களுக்கு இருக்கும் பங்குகளின் மதிப்புகளுக்கு மட்டுமே தான் வங்கிகள் கடன் வழங்குவாங்க. அது மட்டும் இல்லை, கடந்த ஆறு மாதங்களில் அந்த நிறுவன பங்குகள் எண்பது சதவீதத்திற்கும் மேல் வர்த்தகமாகி இருக்கணும். அப்படின்னாக்க உங்களுடைய ஸ்மால் கேப் நிறுவனங்களில் உங்களுக்கு இருக்கும் பங்குகளுக்கு கடன் கிடைக்காது அப்படின்றதாங்க அர்த்தம். சரி, அண்மையில் தான் இந்திய ரிசர்வ் வங்கி பங்கு போர்ட்போலியோவுக்கு எதிரான கடன் மதிப்பை ஐம்பது சதவீதத்தில் இருந்து அறுபது சதவீதமாக உயர்த்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு பரிந்துரை வழங்கியிருக்குது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அடுத்த ஒரு நல்ல தகவலுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.